அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. Thondi Kitchen இல் மூணாறு ஸ்டைலில் பக்கா போண்டா செய்ய போகிறோம், பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 200 கிராம் அளவுக்கு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துருவோம். 3 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்னதாக சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல காரமாக இருக்கும். நாங்கள் மூணாருக்கு போயிருக்கும்போது அங்கே ஒரு கடையில் சாப்பிட்டோம். சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்றதுனால நான் காரம் கணக்காக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை முதல்ல நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். வெங்காயத்தையும் மசாலாவையும் நல்லா பிசைஞ்சாச்சு. அடுத்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் கொத்தமல்லி கீரை சேர்த்துக்கணும். அதாவது இந்தளவு நிறைய கொத்தமல்லி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கீரையும் சேர்த்துருவோம். 3 கொத்து கருவேப்பிலையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் இளம் கருவேப்பிலையாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கருவேப்பிலையை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். இதையும் நல்லா கலந்தாச்சு. இதுலேயே கொஞ்சம் தண்ணி சத்து இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதனால் அவசரப்பட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. முதல்ல மாவுகளை சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு, அதாவது ஒரு கப்பு மாவு, இது 100 கிராம் அளவு இருக்கும். இதை சேர்த்துருவோம். கடலை மாவு ஒரு கப்பு, 100 கிராம் அளவுக்கு ஒரு கப்பு மைதா மாவு. நம்ம மைதா மாவு வேணாட்டா கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கால் கப்பு அளவுக்கு அரிசி மாவு, வறுத்த அரிசி மாவு, வறுக்காத மாவு எது வேணால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோடா மாவு. இதை முதல்ல கலந்துக்கிடுவோம். மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணி சத்து இதே நமக்கு இந்த அளவுக்கு ஈரமாக இருக்குது. அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதாவது இந்த வெங்காய பனியம்லாம் எடுத்து விடும்ல, அந்த பக்குவத்துக்கு மாவை கலந்து எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சரியான பக்குவத்துக்கு மாவை எடுத்தாச்சு. அதாவது மாவு இப்படி எடுத்து இப்படி போட்டோம்னா இப்படி விழணும். இதுதான் சரியான பக்குவம். இந்த பக்குவத்துக்கு எடுத்தாச்சு. இது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கு பிறகு எடுத்து நம்ம போண்டா செய்வோம்.
மாவு ஊறி சரியான பக்குவத்துக்கு வந்துருச்சு. அடுப்பில் எண்ணெய் சூடாயிடுச்சு. முதல்ல ஒரு சின்ன பிட்டு எடுத்து விட்டு பார்ப்போம். சரியான சூட்டில் இருக்குது. இப்போ எடுத்து கரெக்டான ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப ஓவரான தீ வைக்கக்கூடாது. அதாவது ரொம்ப பெருசாக விடாமல் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் நான் வைக்கிறேன். வேகட்டும். வெந்த பிறகு அடுத்து போடலாம். நல்லா பெரட்டி பெரட்டி வேக வச்சாச்சு. நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இதோட எடுத்துருவோம். அடுத்த மாவு எடுத்துடும். வெந்த பிறகு எடுக்கலாம். கொஞ்சம் காரமாகவும் டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லா கேரள ஸ்டைலில் போண்டா செஞ்சாச்சு. பக்கா போண்டா செஞ்சாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. நான் சூடாக சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு நம்ம என்ன சட்னி வேணால் தொட்டுட்டு சாப்பிட்லாம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் நோன்பு திறக்கிற நேரங்களுக்கும் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு கொடுங்க, வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புதுவகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.